ஜெர்மனியில் மற்றுமொரு ஆபத்து அபாயம் குறித்து எச்சரிக்கை. ஜெர்மனியில் காட்டுத்தீ அபாயமும் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையின்மை மற்றும் வறட்சி காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. கிழக்கு ஜெர்மனியின் சில பகுதிகளில் தீயணைப்பு துறையானது மிக உயர்ந்த அளவிலான ஆபத்தை அறிவித்து தீயை அணைப்பதற்கு விரைவாக தீயை புகார் அளிக்க வலியுறுத்துகிறது. ஜெர்மனியில் நிலவும் வறட்சி காரணமாக காட்டுத்தீ அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக தீயணைப்புத்துறை எச்சரித்துள்ளது. குறிப்பாக கிழக்கு கூட்டாட்சி மாநிலங்களில் நாங்கள் ஐந்தாவது நிலையை அடைகிறோம் என்று காட்டுத்தீ பற்றிய சங்கத்தின் பணிக்குழுவின் தலைவர் உல்ரிச் சிமோலினா அறிவித்தார். இதன் பொருள் தீவிர காட்டுத்தீ ஆபத்து என ஆஃபென்பாக் பகுதியில் உள்ள ஜெர்மன் வானிலை சேவை தீவிர வெப்பத்தை கணித்துள்ளது. ஜெர்மனியில் பெரும்பாலான காட்டுத்தீ தற்போது வனவியல் மற்றும் அறுவடை வேலைகளால் ஏற்படுகின்றது என்று சிமோலினா கூறினார். அதிர்ஷ்டவசமாக இந்த ஆண்டு மழை பெய்து வருவதால் ஆபத்து மீண்டும் மீண்டும் குறைகிறது என்று நிபுணர் மேலும் கூறினார். கிழக்கை விட மேற்கில் அதிக மழை பெய்துள்ளது. காற்றின் வெப்பநிலை இன்னும் முப்பது டிகிரிக்கு குறைவாக இருப்பதால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான காற்று எதிர்பார்க்கப்படுவதால் பொதுவாக எழும் தீயை கட்டுப்படுத்தவும் அணைக்கவும் கடுமையாக இருக்கும் என தீயணைப்புத் துறையின் பிரதிநிதி கூறினார்.